அன்றைக்கி தான் வந்து bitcoin ETF approval நடந்துச்சு. யூஎஸில் bitcoin ETF approval நடந்த உடனே இப்போ 68,000 இருந்த bitcoin பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரிடிக்ஷன் படி $122,000 போக வாய்ப்பு. ட்ரேடர்ஸ், ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் யாருன்னா அவங்க வந்து they have a lot of tools with them. அவங்களோட ஃபுல் டைம் ஒர்க்கே இது தான். They invest a lot of money and then they come out of it very quick. இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு ஒன் வீக்கில் வெளியே எக்ஸிட் ஆவாங்க. வாழ்க tamil, வாழ்க பாரதம். tamil Bitcoiner சேனலுக்கு உங்களை நான் திரும்ப வரவேற்கிறேன். பிட்காயினை பற்றி நான் 3 வாரமாக பேசிகிட்டு இருக்கேன். நான் ஆரம்பத்தில் இந்த bitcoin சேனல் ஆரம்பித்தப்போ நீங்களாம் யோசிச்சிருப்பீங்க, என்ன புதுசாக பிட்காயின்னு சொல்கிறான், இது நம்பி வாங்கலாமா, ரொம்ப புதுசாக இருக்கே, ரொம்ப ஸ்கேமாக இருக்கே அப்படின்னு சிலர் நினச்சிருப்பீங்க. ஆல்ரெடி crypto bitcoin பற்றி தெரிஞ்சவங்களாம் ஓகே பரவாயில்ல இதை பற்றி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதை ஆல்ரெடி நீங்கள் வாங்கியிருப்பீங்க. பட் நான் ஆரம்பிச்சப்போ பார்த்தீங்கன்னா $65,000 கிட்ட போயிட்டு இருந்த bitcoin இப்போ $93,000 மேலே போயாச்சு. ஸோ பயங்கரமான இன்க்ரீஸ். அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. பட் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிட்காயினோட ப்ரைஸ் ஆக்ஷன் என்ன நடந்துட்டு இருக்குது, அதனோட ப்ரைஸ் ப்ரெடிக்ஷன் அதெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். நான் அதுக்காக இப்போ உங்களுக்கு நான் சில சார்ட்ஸ் வச்சு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Let's go and watch that. Okay, நான் இப்போ பிட்காயினோட சார்ட்டை வந்து உங்களுக்கு ட்ரேடிங் வியூ அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் வந்து சார்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பிட்காயினோட ப்ரைஸ் இன்றைக்கி வந்து நவம்பர் 13 அன்றைக்கி என்ன ப்ரைஸ் இருக்குன்னா ஆல்மோஸ்ட் 93,000 டச் ஆச்சு. இப்போ $89,000 ஹோவர் ஆகிட்டு இருக்கு. பட் நம்ம கொஞ்சம் ஸ்டெப் பேக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் இந்த வருஷம் ஜான்லேருந்து எடுத்திருக்கேன் சார்ட் வந்து நான் ப்ளாட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜான் 10 அப்போ பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட் இந்த வருஷம் ஜான் 10 அப்போ ஒரு அப் ட்ரெண்ட் அதிகமாச்சு. ஒரு புல் மார்க்கெட் என்ட்ரானாங்க ஒரு ஷார்ட் டேர்மில். bitcoin வந்து ஜான் 10 அன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான ஈவெண்ட் நடந்துச்சுன்னா அன்றைக்கி தான் வந்து bitcoin ETF approval நடந்துச்சு. யூஎஸில் bitcoin ETF approval நடந்த உடனே bitcoin ஒரு பயங்கரமான புல்ரன் போச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? ஸோ ஜான் 10லேருந்து மார்ச் 14க்குள்ளே 43,000 கிட்ட 39,000 கிட்ட இருந்த bitcoin 73,000 போச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் 82.5% இன்க்ரீஸ் நடந்துச்சு. இது ஒரு பயங்கரமான புல்ரன். இந்த bitcoin ETF நடந்ததுனால பயங்கரமான ஒரு அப் ட்ரெண்ட் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kind of sideways market, but ஆக்சுவலாக ஒரு பேர் மார்க்கெட் தான் இருந்துச்சு. ஸோ நீங்கள் இங்கே பார்க்குற மாதிரி இந்த ட்ரெண்ட் லைன்ஸ் நான் வரைஞ்சிருக்கேன். From March all the way up to September 8 பார்த்தீங்கன்னா the bitcoin was actually going sideways or it's actually bear market. Price வந்து குறைஞ்சிட்டே வந்துச்சு. செப்டம்பர் 8க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா bitcoin திரும்பவும் பிக்கப் ஆச்சு. ஒரு அகைன் ஒரு பேர் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆச்சு. ஸோ இப்போ நவம்பர் 6 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்டர்னில் ஒரு அகைன் ஒரு புல்லிஷ் சைக்கிள் இருக்குது. ஸோ இந்த புல்லிஷ் சைக்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா அகைன் 52,000லேருந்து ஆல்மோஸ்ட் நவம்பர் 6 அன்னைக்கு 68,000 போச்சு. அன்றைக்கி தான் உங்களுக்கு என்ன முக்கியமான நாள்னா யூஎஸில் வந்து எலெக்ஷன் ரிசல்ட் வந்துச்சு, trump வின் பண்ணார். நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் கூட சொல்லியிருப்பேன், trump வந்து வின் பண்ணதுக்கப்புறம் பயங்கரமாக ஒரு என்வரான்மெண்ட் பார்த்தீங்கன்னா பிட்காயினுக்கு ஒரு ஃபேவரபிள் என்வரான்மெண்ட் வந்துருச்சு. யூஎஸ் தான் முக்கியமான கீ பிளேயர் பிட்காயினுக்கு. ஸோ bitcoin வந்து பயங்கரமான இம்பார்ட்டன்ஸ் கிடச்சிருச்சு. அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான புல்லிஷ் சைக்கிள் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்னென்ன பேட்டர்ன்ஸ் இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. ஒரு புல்லிஷ் சைக்கிள், அகைன் ஒரு பேரிஷ் சைக்கிள், திரும்ப ஒரு புல் சைக்கிள். அந்த புல்லிஷ் சைக்கிள் இப்போ பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி போயிட்டுருக்கு. அகைன் இங்கே பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு அப்புறம் $77,000 இருந்துச்சு லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா. இந்த வீக்கு $93,000 மேலே போயாச்சு. இது எவ்வளோ தூரம் போக போகுதுன்னு தெரியல. பட் என்னோட தாட்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னன்னா, லாஸ்ட் புல் சைக்கிளில் ஜான் 10th March 14th 82.5% increase ஆயிருக்கு. ஸோ இதே மாதிரி ஒரு புல் சைக்கிள் நடந்தால் கூட, இதோட அதிகமாக நடக்கணும்னு அவசியம் இல்லை. இதே புல் சைக்கிள் நடந்தால் கூட இப்போ 68,000 இருந்த bitcoin பார்த்தீங்கன்னா என்னோட ப்ரிடிக்ஷன் படி $122,000 போக வாய்ப்பு இருக்குது அடுத்த 3-4 மந்த்ஸில். ஸோ அகெயின் அது என்னோட ப்ரிடிக்ஷன், என்னோட அனாலிசிஸ் படி. இது அகெயின் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து bitcoin ஹாவிங் சைக்கிள் ஆரம்பிக்கல. இதெல்லாம் ஃபுல்லாகவே மார்க்கெட் சென்டிமெண்ட் மூலமாக தான் நடந்துருக்கு. ஒரு நல்ல சென்டிமெண்ட் இருக்கிறதுனால யூஎஸ் எலெக்ஷன் வந்து people are more confident in investing. They think the market is going to do good. Again இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து retail investors, not because of everyone adopting bitcoin. இதெல்லாமே வந்து ஜம்பிங் இன் டு the ship தான். ஒருத்தர் வாங்குறாங்க, நானும் வாங்குறேன், நான் ஏன் மிஸ் அவுட் ஆகணும்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. பட் அகைன் இந்த புல் சைக்கிள் நல்லாவே கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒன்ஸ் ஒரு ரெசிஸ்டன்ஸை தாண்டிட்டு ப்ரைஸ் டிஸ்கவரி ஃபேஸ் போயிட்டா அதோட ப்ரைஸ் எங்கே போய் நிற்கும் நம்மளால சொல்ல முடியாது. ஸோ அட்லீஸ்ட் என்னோட ப்ரெடிக்ஷன் படி $122,000 போக வாய்ப்பு இருக்குது. அது எப்போ நடக்கும்னா அடுத்த 3-4 மந்த்ஸ் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். But again ups and downs இருக்கும் அதுக்குள்ளே. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல புல்லிஷ் சைக்கிள் நம்ம என்டர் பண்ணிட்டு இருக்கோம். So that is my take of the Bitcoin price action. So let's move on. Okay, price action நம்ம இப்போ பார்த்தோம். எவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குன்றதை பார்த்தீங்க, எவ்வளோ வேணால் bitcoin ப்ரைஸ் ஏறலான்றதை பார்த்துருக்கீங்க. ஸோ bitcoin ப்ரைஸ், பிட்காயினை நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன டைப் ஆஃப் இன்வெஸ்டர் அப்படின்றத நம்ம வந்து முதல்ல டிசைட் பண்ணணும். என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 டைப்ஸ் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ். பிகினர் யாருன்னா crypto வை பற்றி இப்போ தான் தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லை bitcoin பற்றி இப்போ தான் தெரிஞ்சுக்கிறாங்க. They just starting. அவங்களுக்கு இப்போ தான் bitcoin வாங்குறாங்க. They don't have a big idea about it, but still வாங்குறாங்க. அவங்க பிகினர். அவங்க வந்து சில மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. அது first type of investors. Second type பார்த்தீங்கன்னா வந்து ஹாட்லர்ஸ்னு சொல்லுவாங்க. Hold on to dear life. இவங்க யாருன்னா crypto பற்றி நல்லா தெரிஞ்சவங்க, இன்ஃபேக்ட் bitcoin பற்றி நல்லா தெரிஞ்சவங்க. அவங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா no matter what the prices, every month வந்து bitcoin வாங்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு பேர் தான் dollar cost average. No matter எவ்வளோ அந்த டாலர் அமௌண்ட் இருந்தாலுமே எவ்ரி மந்த் நான் ஃபார் எக்ஸாம்பிள் எவ்ரி மந்த் நான் $100 வாங்க போகிறேன். india வில் வந்து அதுக்கு எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க, systematic investment plan. Every month நான் 1000 ருபீஸ்க்கு நான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறேன்னு சொல்கிறாங்க இல்லையா, சேம் கான்செப்ட். பிட்காயினை வந்து நான் வந்து எவ்ரி மந்த் வாங்க போகிறேன். அவங்க வந்து என்ன ப்ரைஸ்னாலும் they don't care, every month வாங்கிட்டே இருப்பாங்க. At the end of 5 years 10 years பார்த்தீங்கன்னா நிறைய bitcoin அக்யூமுலேட் பண்ணுவாங்க. அது வந்து ஹாட்லெஸ். தேர்ட் டைப் பார்த்தீங்கன்னா traders. Traders again there are 2 types of traders. ஒன்று வந்து ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ். ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் யாருன்னா அவங்க வந்து they have a lot of tools with them. அவங்களோட ஃபுல் டைம் ஒர்க்கே இது தான். They invest a lot of money and then they come out of it very quick. இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு 1 வீக்கில் வெளியே எக்ஸிட் ஆவாங்க. அவங்களுக்கு ஒரு தனி டீம் ஆஃப் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, ரொம்ப ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க கூட நம்மளால் கம்பீட்டே பண்ண முடியாது. அவங்க தான் இப்போ ரீசெண்டான நடக்கிற ஒரு புல்ரனில் கூட அவங்க கூட வந்து இன்வெஸ்ட் பண்ணி காசு எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. செகண்ட் டைப் ஆஃப் ட்ரேடர்ஸ் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ட்ரேடர்ஸ் இல்லை பர்சனல் ட்ரேடர்ஸ். அவங்க வந்து இது மாதிரி நம்மள மாதிரி ஒரு ஜாபுக்கு போவாங்க, நார்மல் டே ஜாப் வச்சிருப்பாங்க. பட் இருந்தாலும் நான் சைடில் குயிக்காக மணி earn பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு நினச்சிட்டு ட்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மாதம் ஒரு ஸ்டாக் வாங்குவாங்க, 2 மாதம் கழிச்சு விற்றுருவாங்க. ஸோ ஷார்ட் டேர்ம் இல்லை லாங் டேர்ம் ட்ரேடிங் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து ட்ரேடர்ஸ். அவங்களும் முக்கியமான காரணம் இந்த பிட்காயினோட ப்ரைஸ் ஏறி இறங்குறதுக்கு. ஏன்னா அவங்க வந்து வாங்குறாங்க, திடீர்னு விற்கிறாங்க, அப்போ ப்ரைஸ் கண்டிப்பாக குறையும். ஃபோர்த் டைப் ஆஃப் ட்ரேடர் யார் பார்த்தீங்கன்னா fear of missing out. Fear of missing அவுட்னா என்னன்னா, ஐயோ ஏதோ ஒரு பிட்காயின்னு சொல்கிறாங்க, ப்ரைஸ் பயங்கரமாக ஏறுது, நான் அந்த பிட்காயினோட ப்ரைஸை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா நான் என்னோட ப்ராஃபிட்டை மிஸ் பண்ணிடுவேன், ஒரு பயத்திலே போய் வாங்குறாங்க. நான் வந்து எதுலேயும் பின்தங்கிடக்கூடாது, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வாங்குறாங்க நானும் வாங்குறேன், என் ஃப்ரெண்டு சொன்னால் 10% ஏறிடுச்சு, 100% ஏறிடுச்சு, அதனால் நானும் அதை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. இவங்க பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னன்னா, they don't understand. மற்றவங்க சொல்கிறத போயிட்டு வாங்குவாங்க, இல்லை நியூஸை கேட்டு வாங்குவாங்க, இல்லை வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாமல் அந்த ப்ரைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது போய் வாங்குவாங்க, அப்புறம் ப்ரைஸ் குறையும் போது விற்றுருவாங்க. ஏன்னா வந்து தே பேனிக். இது வந்து ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். கடைசி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ். இன்வெஸ்டர்ஸ் யாருன்னா லாங் டேர்மாக இப்போ நம்ம வந்து ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லை கோல்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒரே இதில் வைக்க மாட்டாங்க. அவங்க வந்து this is also another investment, they just buy it and they just keep it. At least ஒரு 5 years, 10 years, 20 years அவங்களோட ஹாரிசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து fifth type of investors. So நீங்கள் வந்து bitcoin வாங்க போறீங்கன்னா எந்த மாதிரி இன்வெஸ்டராக நீங்கள் இருக்கீங்கன்றது முதல்ல நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். பிகினர்னா நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ஜஸ்ட் ஸ்டார்ட் ஸ்மால், ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா எந்த ஒரு புது விஷயம் இன்வெஸ்ட் பண்ணாலுமே நீங்கள் ரொம்ப டெஸ்டிங் த வாட்டர்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ முதல்ல நீங்கள் வந்து அதை இன்வெஸ்ட் பண்ணி பார்க்கணும். பட் நான் இன்னும் ஒன்றே ஒன்று சஜஸ்ட் பண்ணணும்னா, don't trade with bitcoin. Bitcoin is not meant for trading. நீங்கள் குயிக்காக மணி சம்பாதிக்கலாம், பட் இருந்தாலுமே அதோட ப்ரைஸ் ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகும், up and down up and down போயிட்டே இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு ட்ரேடிங் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. ப்ரொஃபஷனல் ட்ரேடர்ஸ் உங்களால் பீட் பண்ணவே முடியாது. அதே மாதிரி இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் கேட்டகரிலையும் போயிடாதீங்க. என் ஃப்ரெண்டு வாங்கிட்டான், அவன் வந்து 1 lakh எடுத்துட்டான் பிட்காயினில், நானும் போய் எடுக்கிறேன்னு தப்பான நேரத்தில் உள்ள போயிடுங்க. ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் பண்ணாதீங்க. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, bitcoin பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கள், பட் கீப் லேர்னிங். என்னோட சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் இன்னும் இது மாதிரி நிறைய டிப்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஆஸ் you understand மோர், எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் bitcoin பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறீங்களோ, you will invest with more confidence. இந்த நியூஸ் இல்லைனா வந்து இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் பயப்படாமல் கான்ஃபிடென்ட்டாக இன்வெஸ்ட் பண்ண கற்றுக்கலாம். ஸோ இந்த bitcoin price action video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நீங்கள் என்ன பிட்காயினோட ப்ரைஸ் ஏறுன்றதை நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோட சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். That will be very useful. I'll share a lot more videos about it and hopefully நீங்கள் வந்து நான் ஒரு நல்ல ஃபியூச்சர் இதனால் உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Anyway, thank you guys.